நீண்ட காலம் நீடிக்கும் கொதிகலன்களின் ரகசியங்கள். By Pravin Engineering. ஒரு கொதிகலனை நல்ல நிலையில் இயக்க இந்த அத்தியாவசிய நடைமுறைகளை பின்பற்றவும். சுத்தமான, முறையாக சுத்திகரிக்கப்பட்ட நீரிலிருந்து ஃபீட் வாட்டரிலிருந்து தொடங்குங்கள். செதில்கள் இல்லை, அரிப்பு இல்லை. மென்மையாக்கி அல்லது டிமினரலைஸ்ட் வாட்டர் ஆலையை பயன்படுத்தி பரிந்துரைக்கப்பட்ட வரம்பிற்குள் ரசாயன அளவு மற்றும் pHஐ பராமரிக்கவும். TDSஐ டோட்டல் டிஸ்சால்வ்ட் சாலிட்ஸ் கட்டுப்படுத்தவும், சேற்றை அகற்றவும் தொடர்ந்து ப்ளோடவுன் செய்யுங்கள். குழாய்களை உள்ளே சுத்தமாக வைத்திருங்கள். சுத்தமான சுடர் மற்றும் அதிக செயல்திறனுக்காக எரிபொருள் காற்று விகிதத்தை சரிசெய்யவும். சூட் என்றால் வீணாகும் எரிபொருள். அனுமதிக்கப்பட்ட அழுத்தம் மற்றும் வெப்பநிலைக்குள் மட்டுமே இயக்கவும். பாதுகாப்பு வால்வுகள் மற்றும் குறைந்த நீர் கடவோட்டை சோதிக்கவும். ஒருபோதும் பைபாஸ் செய்ய வேண்டாம். எரிபொருளை எரிக்கும் செயல்முறையை தடுக்க கேஜ் கிளாஸை சரிபார்த்து லெவல் அலாரங்களை ஒவ்வொரு நாளும் சரிபார்க்கவும். தடுப்பு பராமரிப்பு பணிகளை திட்டமிடுங்கள். நெருப்பு பக்கத்தையும் நீர் பக்கத்தையும் சுத்தம் செய்தல், குழாய்களை ஆய்வு செய்தல் மற்றும் நகரும் பாகங்களை உயவூட்டுதல். பயிற்சி பெற்ற, சான்றளிக்கப்பட்ட ஆபரேட்டர்களை பயன்படுத்துங்கள் மற்றும் தொடக்க, இயல்பான இயக்கம் மற்றும் பணிநிறுத்தத்திற்கு தெளிவான SOPகளை ஸ்டாண்டர்டு ஆப்பரேட்டிங் புரோசீஜரை பின்பற்றுங்கள். அளவீடுகள், நீர் சோதனைகள், ஊதுகுழல் மற்றும் எரிபொருள் ஆகியவற்றை பதிவு செய்யும் ஒரு பதிவு புத்தகத்தை பராமரிக்கவும். போக்குத்தரவு சிக்கல்களை முன்கூட்டியே கண்டறிய உதவுகிறது. பொருந்தக்கூடிய குறியீடுகளை பின்பற்றி வருடாந்திர ஆய்வுகளை முடிக்கவும். இணக்கம் மக்களை பாதுகாப்பாக வைத்திருக்கிறது மற்றும் உங்கள் ஆலையை பாதுகாக்கிறது. தீப்பிழம்பு செயலிழப்பு, குறைந்த நீர் மற்றும் அதிக அழுத்தம் ஆகியவற்றிற்கு அவசரகால பணிநிறுத்தங்களை பயிற்சி செய்யுங்கள். ஒழுக்கம் விபத்துகளை தடுக்கிறது.
ஆரோக்கியமான கொதிகலன், பாதுகாப்பான மக்கள், குறைந்த எரிபொருள் கட்டணம். ஒவ்வொரு நாளும் வழக்கத்தை கடைபிடியுங்கள். சமூக ஊடகங்களில் எங்களை பின்தொடரவும், கருத்து தெரிவிக்கவும், ஆதரிக்கவும்.
Prawin Engineering. Authorized dealer of SR Energy Equipments, Trichy. Government approved IBR steam boilers repairer and erector. Member of Indian Boiler Repairers Association. S.F. No. 274 OPPTO Chanakrai Set Plant, Chianthatam, Kapandam Palyam, Veerapundi PO, Tirupur 641605 Tamil Nadu, South India. Admin, 9655009645, WhatsApp. Office, 9443525280.
பார்த்ததற்கு நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்கள் ஊக்கம் எங்களை தொடர்ந்து வழிநடத்துகிறது.